பசுமையான இடையில் ஓடு வேய்ந்த ஒரு சிறிய வீட்டின் முற்றத்தில் மழைத்துளிகள் தாளமிட்டுக் கொண்டிருந்தன. உள்ளே பழைய பாயில் படுத்திருந்த அம்மாவின் நெற்றியை பாசத்துடன் தடவிக் கொண்டிருந்தாள் ஃபாத்திமா. அவளுடைய கண்கள் கண்ணீரால் நனைந்து வழிந்தன. சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்த வீடு மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. கூலி வேலை செய்யும் தந்தை இஸ்மாயில்கா வியர்வையின் வாசத்துடன் வீடு திரும்பும்போது அந்த வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும். அவர் கொண்டு வரும் சிறிய பொட்டலங்களுக்காக காத்திருக்கும் இரு சகோதரர்கள் அமீனும் சினானும். இஸ்மாயில் காவுக்கு பாத்திமா உயிராக இருந்தாள். என் நம்பிக்கையுள்ள மகளே என்று அவர் அவளை அணைத்துக் கொண்டு சொல்வார். மகளே, ஹலாலாக கிடைக்கும் ஒரு ரூபாய் ஹராமாக கிடைக்கும் ஆயிரம் ரூபாயை விட பெரியது. அதில்தான் பர்க்கத் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் அவளுடைய இதயத்தில் பொறிக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஒரு கருப்பு நாளில் கட்டிட வேலைத்தளத்தில் நடந்த விபத்தில் அந்த சிரிப்பு மறைந்து போனது. குடும்பத்தின் விளக்கு அணைந்தது. அந்த அதிர்ச்சியில் ஃபாத்திமாவின் அம்மா ஆமினத்தா பாதி உடல் முடமாகி படுக்கையில் ஆனார். பதினெட்டு வயது பெண்ணான பாத்திமாவின் தோள்களில் அந்த குடும்பத்தின் பாரம் விழுந்தது. சகோதரர்களின் பசி, அம்மாவின் மருந்து என எல்லாம் கேள்விகளாக நின்றபோது அவளுக்கு ஒரே ஆறுதல் பிரார்த்தனை மட்டுமே. ஒவ்வொரு இரவிலும் உலகம் உறங்கும்போது அவள் உழு செய்து நிஸ்காரப் பாயில் நிற்பாள். தஹஜ்ஜுத் தொழுகையில் சுஜூதில் விழுந்து அவள் கதறி அழுவாள். அல்லாஹுவே, என் இறைவா, எனக்கு ஒரு ஹலால் வழி திறந்து தர வேண்டும். என் அம்மாவையும் சகோதரர்களையும் காப்பாற்று. நாட்கள் கடந்து சென்றன. வீட்டில் அரிசி தீர்ந்து வந்தது. அம்மாவின் மருந்துக்கு பணமில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தபோது அம்மாவின் தொலைதூர உறவினர் ஒரு செய்தியுடன் வந்தார். நகரத்தில் பெரிய பணக்காரரான சுலைமான் சாஹிபின் வீட்டில் வேலைக்காரி தேவைப்படுகிறாள். நல்ல சம்பளம், தங்குமிடம், உணவு எல்லாம் அங்கேயே. ஆமினத்தாவின் கண்களில் ஒரு பளிச்சிடல் தோன்றியது. மகளே, அல்லாஹ் நம் பிரார்த்தனையை கேட்டுவிட்டான். பாத்திமாவின் மனதில் பயமும் நம்பிக்கையும் ஒரே சமயத்தில் நிறைந்தன. அறிமுகமில்லாத உலகம், அந்நிய மனிதர்கள். ஐயூப் யாசின் ஓதி, அம்மாவின் நெற்றியில் ஊதி, அவரது கையில் முத்தமிட்டு பிரார்த்தனை வாங்கி, சகோதரர்களை அணைத்து கண்ணீர் விட்டு, ஒரு சிறிய பையில் இரு ஜோடி உடைகளுடன் அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து அவள் அந்த பெரிய நகரத்திற்கு பயணமானாள். அத்தியாயம் இரண்டு. புதிய உலகம், புதிய கண்கள். சுலைமான் சாஹிபின் வீடு ஒரு அரண்மனை போல இருந்தது. வெண்கல் பதித்த முற்றம், தலை நிமிர்ந்து நிற்கும் மாபெரும் கட்டிடம், விலையுயர்ந்த கார்கள். வாசலை கடந்து உள்ளே நுழையும்போது ஃபாத்திமாவின் கால்கள் நடுங்கின. அவளுடைய மண்ணால் அழுக்கடைந்த செருப்புகள் அந்த பளிங்கு தரையில் அந்நியமாக தோன்றின. சுலைமான் சாஹிபின் மனைவி சுபைதா தங்க நகைகள் அணிந்த ஒரு மிடுக்கான பெண்மணி. பாத்திமா தன் வேலையில் மூழ்கினாள். வீட்டை சுத்தம் செய்வது, சமையலுக்கு உதவுவது, சுபைதாவின் கால்களை தேய்த்து விடுவது.
ஓய்வு நேரங்களில் அவள் தன் அறையில் ஒதுங்கி குர்ஆனை ஓதினாள். அவளுடைய ஒழுக்கமும் பக்தியும் சுபைதாவுக்கு பிடித்திருந்தது. ஆனால் ஜுனைதின் கண்கள் எப்போதும் அவளை பின்தொடர்ந்தன. சமையலறையில் இருக்கும்போது அவன் தேவையின்றி உள்ளே வருவான். பாத்திமா, ஒரு தேநீர் என்று சொல்லி அருகில் வந்து நிற்பான். அவனுடைய பார்வை அவளை அச்சமூட்டியது. அவள் முடிந்தவரை அவனை தவிர்த்தாள். பாங்கு ஒலிக்கும் சத்தம் கேட்கும்போது அவளுக்கு ஆறுதல் தோன்றியது. அவள் நிஸ்கார பாயில் அடைக்கலம் தேடினாள். ஜுனைத் தந்திரத்தை மாற்றினான். அவன் மென்மையாக நடந்து கொள்ள ஆரம்பித்தான். அவளுடைய சமையலை புகழ்ந்து அவளுடைய குடும்பத்தைப் பற்றி விசாரித்தான். ஒருநாள் யாரும் இல்லாதபோது அவன் அவளுக்கு ஒரு சிறிய பெட்டி பரிசாக கொடுத்தான். விலை மலிவான அந்த பரிசு அவளுடைய மனதில் முரண்பாட்டை உருவாக்கியது. ஒரு பக்கம் பாவ உணர்வு, மறுபக்கம் தப்பிக்க முடியாத ஆசை. இறுதியில் ஆசை வென்றது. அவள் ஜுனைதின் வாக்குறுதிகளை நம்பினாள். அவனுடன் நெருங்கினாள். அது ஒரு ஹராமான உறவின் தொடக்கமாக இருந்தது. அதற்குப் பிறகு ஒவ்வொரு முறை தொழும்போதும் அவளுடைய மனது வெறுமையாக இருந்தது. சுஜூதில் நெற்றியை தரையில் முட்டும்போது அவளுடைய இதயம் வெடித்து உடைந்தது. மாதங்கள் கடந்து சென்றன. பாத்திமாவின் உடலில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. ஒரு காலை தலை சுற்றி விழுந்த அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றவர் சுபைதா. அங்கு டாக்டர் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினார். பாத்திமா கர்ப்பமாக இருக்கிறாள். அந்த செய்தி சுபைதாவின் மனதில் மின்னல் போல விழுந்தது. அவர்கள் பாத்திமாவை கேள்வி கேட்டபோது கண்ணீருடன் அவள் எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டாள். ஜுனைதுடனான உறவு, நிக்காஹ் வாக்குறுதி. கோபத்தால் நடுங்கிய சுபைதா அன்றே ஜுனைதை கல்லூரியிலிருந்து அழைத்து வரவழைத்தார். அம்மாவின் கோபமான முகத்தைக் கண்டு அவன் பயந்தான். உண்மையை அறிந்தபோது அவனுடைய முகம் வெளிறியது. எல்லாவற்றையும் மறுக்க முயன்றாலும் பாத்திமாவின் கண்ணீருக்கு முன்னால் அவன் தடுமாறினான். இந்த குடும்பத்தின் மரியாதையை கெடுக்கவா இங்கே வந்தாய்? சுபைதா கத்தினார். இந்த செய்தி வெளியே தெரிந்தால் நாங்கள் எல்லோரும் தெருவில் நிற்போம். கருக்கலைப்பு என்ற பரிந்துரை வந்தபோது பாத்திமா உடைந்து போனாள். இல்லை, என் குழந்தையை நான் கொல்ல மாட்டேன். நிக்காஹ் செய்ய வாக்கு கொடுத்தவர் இல்லையா? அவள் ஜுனைதின் காலை பிடித்து கதறினாள். இறுதியில் குடும்பத்தின் மரியாதையை காக்க ஒரே ஒரு வழியை மட்டுமே சுபைதா கண்டார். அவர்கள் சுலைமான் சாஹிபிடம் பேசினார்கள். கோபத்துடன் இருந்தாலும் தனது வணிக பேரரசுக்கும் சமூகத்தில் மரியாதைக்கும் களங்கம் வராமல் இருக்க அவர் ஒரு கடுமையான முடிவு எடுத்தார். மறுநாள் யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டின் பூட்டிய அறையில் ஒரு நிக்காஹ் நடந்தது. மிகவும் நம்பகமான ஒரு உஸ்தாதும் இரண்டு சாட்சிகளும் மட்டுமே. பாத்திமாவின் கழுத்தில் ஜுனைத் மஹர் அணிவித்தபோது அவளுடைய கண்ணீர் அந்த பட்டுத் துப்பட்டியை நனைத்தது. அது ஒரு கனவு நனவாகவில்லை. மாறாக அவமானத்தின் பாரத்தால் நடத்தப்பட்ட ஒரு சடங்காக இருந்தது.
அவள் அந்த வீட்டின் மருமகளானாள். ஆனால் உலகின் கண்களில் அவள் இன்னும் அந்த வீட்டின் வேலைக்காரி மட்டுமே. நிக்காஹிற்குப் பிறகு பாத்திமாவின் வாழ்க்கை மாறியது. அவளை வெளி உலகத்திலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தினார்கள். கர்ப்பம் வெளியே தெரியாமல் இருக்க அவளை அறையிலேயே அடைத்து வைத்தார்கள். ஜுனைதின் அணுகுமுறையில் பாசத்தை விட வெறுப்பும் அலட்சியமும் தான் இருந்தன. ஆனால் அவளை மூடி மறைக்க அவர்கள் பணத்தை பயன்படுத்தினார்கள். சுபைதாவும் ஜுனைதும் அவளுக்கு விலையுயர்ந்த ஆடைகள் வாங்கிக் கொடுத்தார்கள். தங்க நகைகளால் மூடினார்கள். உனக்கு பணம்தானே முக்கியம், எடுத்துக்கோ என்று ஜுனைத் நோட்டுக்கட்டுகளை அவளை நோக்கி வீசினான். முதலில் அவளுக்கு அருவருப்பு தோன்றியது. ஆனால் மெதுவாக மெதுவாக அந்த பணத்தின் மினுமினுப்பு அவளுடைய கண்களை மஞ்சளாக்கியது. அவள் நூறு நாட்டிலிருந்த தன் பழைய வாழ்க்கையை நினைத்தாள். கிழிந்த ஆடைகள், பசியால் வாடும் வயிறுகள். இங்கே இந்த தங்கக்கூட்டில் அவளுக்கு எல்லாம் கிடைத்தது. அவள் பணத்தை வீட்டுக்கு அனுப்பினாள். அம்மாவுக்கும் சகோதரர்களுக்கும் நல்ல ஆடைகள், நல்ல உணவு. அவர்கள் மகிழ்ந்தார்கள். அவர்களின் மகிழ்ச்சியை கண்டபோது தான் தேர்ந்தெடுத்த பாதை சரியென்று அவள் தன்னை நம்ப வைக்க ஆரம்பித்தாள். பிரசவத்திற்குப் பிறகு குழந்தையை தொலைவில் ஒரு அனாதை இல்லத்தில் வைத்தார்கள். பாத்திமாவின் எல்லா எதிர்ப்புகளையும் அவர்கள் பணத்தால் எதிர்கொண்டார்கள். குழந்தையை இழந்த வலியை மறக்க அவள் பணத்தில் அடைக்கலம் தேடினாள். அவளுடைய பிரார்த்தனைகள் நின்று போயின. குரான் தூசி படிந்து அலமாரியின் மூலையில் ஆனது. அவளுடைய மனதிலிருந்து அல்லாஹ் வெளியேறிவிட்டான். அங்கே பணத்தின் மினுமினுப்பு நிறைந்தது. கண்ணாடி முன் நின்று விலையுயர்ந்த நகைகளை அணிந்து தன்னை பார்க்கும்போது நூறநாட்டின் ஏழை பாத்திமா இல்லை, சுலைமான் சாஹிபின் மருமகள் என்ற அகம்பாவம் அவளுடைய முகத்தில் தோன்றியது. அப்படி இருக்கையில் அம்மாவின் உடல்நிலை மீண்டும் மோசமானது. திடீரென ஒரு ஆபரேஷன் தேவை என்றும் அதற்கு பெரிய தொகை தேவை என்றும் வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. இந்த முறை பாத்திமா தயங்கவில்லை. அவளுக்கு உதவியற்ற தன்மை தோன்றவில்லை. மாறாக கோபமே வந்தது. இது என் கணவரின் வீடு. இங்கேயுள்ள பணம் என்னுடையது கூட, அவள் மனதில் சொன்னாள். அவள் ஜுனைதை அழைத்தாள். அவன் நண்பர்களுடன் ஒரு வணிக பயணத்தில் இருந்தான். எனக்கு பணம் வேண்டும், அம்மாவுக்கு ஆபரேஷன். என்னிடம் இப்போது ஒன்றுமில்லை. நீ அப்பாவிடம் கேள் என்று அவன் அலட்சியமாகச் சொன்னான். என்னால் கேட்க முடியாது, நீங்களே ஒரு வழி பார்க்க வேண்டும். அப்போது ஜுனைத் அந்த பழைய யோசனையை மீண்டும் சொன்னான். அப்பாவின் அலமாரியின் சாவி எங்கே உள்ளது? உனக்கு தெரியுமல்லவா? யாருமில்லாத போது சென்று எடுத்துக்கோ, யாருக்கும் தெரியாது. இந்த முறை அவளுக்கு பயம் தோன்றவில்லை.
பிசாசின் தூண்டுதலுக்கு அவள் எளிதில் வழிந்தாள். இரவு எல்லோரும் உறங்கியபோது அவள் சுலைமான் சாஹிபின் அறைக்கு நடந்தாள். நடுக்கமற்ற கைகளால் அவள் அலமாரியை திறந்தாள். தேவையானதை விட அதிகமான பணத்தை அவள் எடுத்தாள். அவளுடைய இதயம் ஒருமுறை கூட தடுமாறவில்லை. ஏனெனில் இப்போது அவளுக்கு அது திருட்டு இல்லை, அவகாசமாகவே தோன்றியது. ஆனால் அவள் அறியவில்லை, அந்த அறையின் மூலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு ஜோடி கண்கள் அந்த காட்சியை பதிவு செய்து கொண்டிருந்தன. சுலைமான் சாஹிபின் கொடூரமான சிரிப்புக்குப் பின்னால் மறைந்திருந்த ரகசிய கேமராவின் கண்கள். பாத்திமாவின் சோதனைகளின் அடுத்த கட்டம் அங்கே தொடங்கியது. சுலைமான் சாஹிப் ஒரு வேட்டைக்காரனின் பொறுமையுடன் காத்திருந்தார். லேப்டாப்பில் உள்ள காட்சியை மீண்டும் மீண்டும் பார்த்து அவரது உதடுகளில் ஒரு கொடூரமான சிரிப்பு பூத்தது. பாத்திமாவின் அகம்பாவத்தையும் பணத்தின் மீதான ஆசையையும் அவர் உண்மையாக ரசித்தார். ஒரு நாள் சுபைதாவும் ஜுனைதும் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தபோது அவர் ஃபாத்திமாவை தனது அறைக்கு அழைத்தார். அவள் வந்தபோது அவர் அமைதியாக லேப்டாப்பை அவளை நோக்கி திருப்பினார். திரையில் உள்ள காட்சியைக் கண்டு ஃபாத்திமாவின் முகம் வெளிரி வெள்ளையானது. இது அவள் திக்கினாள். ஆம், நீதான். இந்த வீட்டின் மருமகள், என் மகனின் மனைவி, ஒரு திருட்டுப் பெண்ணைப் போல பணம் திருடுகிறாள் என்று அவர் கேலியாகச் சொன்னார். பாத்திமாவின் உள்ளே இருந்த அகம்பாவம் உணர்ந்தது. ஆம், நான் எடுத்தேன். அது என் உரிமை. நான் இந்த வீட்டின் மருமகள். சுலைமான் சாஹிப் சிரித்தார். மருமகளா? எந்த சட்டப்படி? யாருக்கும் தெரியாமல் நடத்தப்பட்ட ஒரு நிக்கா. நான் ஒருமுறை மனது வைத்தால் உன்னையும் உன் வீட்டாரையும் தெருவில் இறக்க ஒரு நிமிடம் போதும். இந்த வீடியோ காவல்துறைக்கு சென்றால் உன் நிலைமை என்னவாகும்? உன் தந்தையின் பெயரை நீ கெடுத்து விடுவாய். ஃபாத்திமாவின் தைரியம் சுருங்கிப் போனது. அவளுக்கு முன்னால் இருந்த தங்கக்கூடு ஒரு காகித கோட்டை போல உடைந்து விழுவதை அவள் கண்டாள். அவள் அவரது காலில் விழுந்தாள். வேண்டாம், என்னிடம் இதை செய்யாதீர்கள். அழ வேண்டாம் என்று அவர் அவளை தூக்கி நிறுத்தினார். அவரது கைகள் அவளுடைய உடலில் அழுத்தமாக பதிந்தன. நான் உன்னை உதவ முடியும். ஆனால் அதற்கு பதிலாக எனக்கு சில விஷயங்கள் வேண்டும். அவரது கண்களில் தோன்றிய காமத்தைக் கண்டு அவளுக்கு குமட்டல் வந்தது. என் ஆசைகளுக்கு நீ வழங்க வேண்டும். அப்படி செய்தால் நீ இந்த வீட்டின் ராணியாக இருப்பாய். உனக்கு பணம், தங்கம் எதையும் நான் தருவேன். அவளுக்கு முன்னால் வழிகள் இல்லை. ஒன்று, எல்லாவற்றையும் இழந்து திருட்டுப் பெண்ணாக சிறைக்கு செல்வது, அல்லது இந்த பிசாசின் ஆசைகளுக்கு வழங்கி ராணியாக தொடர்வது. அவளுடைய மனதில் இருந்து அல்லாஹ் வெளியேறி நாட்கள் பல ஆகியிருந்தன. அவள் இரண்டாவது வழியை தேர்ந்தெடுத்தாள். அந்த நிமிடத்தில் அவளுடைய ஆத்மா முழுமையாக இறந்துவிட்டது. அந்த வீட்டில் ஒரு விஷமான புதிய வாழ்க்கை தொடங்கியது.
உலகின் முன்னால் ஃபாத்திமா ஜுனைதின் மனைவியாக இருந்தாள். ஆனால் மூடிய அறைகளில் அவள் சுலைமான் சாஹிபின் அடிமையாகவும் இருந்தாள். ஜுனைத் இந்த மாற்றங்களை கவனிக்க ஆரம்பித்தான். அப்பா ஃபாத்திமாவுக்கு விலையுயர்ந்த பரிசுகள் கொடுப்பது, அவர்கள் ரகசியமாக பேசுவது, சில சமயங்களில் அவளுடைய கண்களில் தோன்றும் பயம். ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதாக அவனுக்கு புரிந்தது. அவனுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியின்மை நிறைந்தது. அது காதல் இல்லை, மாறாக உரிமை உணர்வு. தான் புச்சத்துடன் பார்த்த, தன் காரணமாக வாழ்க்கை நாசமான ஒரு பெண் இப்போது தன்னை விட்டு விலகி செல்கிறாள் என்ற எண்ணம் அவனை கோபப்படுத்தியது. ஒரு நாள் அவன் அவளை அறையில் தடுத்து நிறுத்தினான். இங்கே என்ன நடக்கிறது? நீயும் என் அப்பாவும் இடையே என்ன உறவு? ஃபாத்திமா பயந்து நடுங்கினாள். ஒன்றுமில்லை என்று அவள் வெறுமனே சொன்னாள். பொய் சொல்கிறாயா? அவன் அவளுடைய கையை இறுக்கிப் பிடித்தான். எல்லாம் எனக்கு தெரிய வேண்டும். அவளுடைய மௌனமும் கண்ணீரும் அவனுடைய சந்தேகங்களுக்கு வலு சேர்த்தன. அந்த வீட்டின் கண்ணாடிகளில் அவர்களுடைய உடைந்த உறவுகளின் பிரதிபலிப்புகள் நடுங்கின. ஒரு நாள் ஜுனைத் முன்கூட்டியே வீட்டுக்கு வந்தான். அவனுடைய மனது கலங்கியிருந்தது. வீடு அமைதியாக இருந்தது. அவன் மாடிக்கு ஏறும்போது அப்பாவின் அறையில் இருந்து மெல்லிய பேச்சு கேட்டது. அவன் சத்தமின்றி கதவுக்கு அருகில் நகர்ந்தான். சிறிது திறந்திருந்த கதவு வழியாக அவன் கண்ட காட்சி அவனுடைய நெஞ்சில் ஒரு கத்தியை குத்தியது போல இருந்தது. தன் அப்பா, தன் மனைவி, அவனுடைய மூளைக்கு ரத்தம் பாய்ந்தது. அவன் முழு பலத்துடன் கதவை தள்ளித் திறந்தான். நிறுத்து நாய்களே என்று அவன் கத்தினான். அவனைக் கண்டு சுலைமான் சாஹிபும் ஃபாத்திமாவும் அதிர்ந்தார்கள். ஃபாத்திமா பயந்து ஒரு மூலையில் ஒதுங்கினாள். நீங்கள் என் அப்பா என் கண் முன்னால் வைத்து, ஜுனைதின் வார்த்தைகள் தடைப்பட்டன. அவள் உன் மனைவி மட்டுமல்ல, இந்த வீட்டின் வேலைக்காரி கூட என்று சுலைமான் சாஹிப் புச்சத்துடன் சொன்னார். அவரது முகத்தில் குற்ற உணர்வின் துளி கூட இல்லை. உங்களை நான் கொல்கிறேன். ஜுனைத் கத்திக்கொண்டு அப்பாவை நோக்கி பாய்ந்தான். அப்பாவும் மகனும் ஒரு மிருகத்தைப் போல சண்டையிட்டார்கள். வார்த்தைகளாலும் உடலாலும் அவர்கள் மோதினார்கள். பாத்திமாவின் கதறல் யாராலும் கேட்கப்படவில்லை. கோபத்தால் எரிந்த ஜுனைத் அப்பாவை வலுவாக தள்ளினான். தடுமாறிய சுலைமான் சாஹிபின் தலை அறையில் இருந்த கட்டிலின் மரத்தில் மோதியது. ஒரு நிமிட அதிர்ச்சிக்குப் பிறகு அவர் இரத்தத்தில் குளித்து கீழே விழுந்தார். அறையில் ஒரு சுடுகாட்டு அமைதி தவழ்ந்தது. பாத்திமா பயந்து கதறி அழுதாள். ஜுனைத் நடுங்கும் கைகளுடன் செயலற்று கிடக்கும் அப்பாவை பார்த்து நின்றான். பாத்திமாவின் கதறல் கேட்டு சுபைதா ஓடி வந்தார். அறையில் உள்ள காட்சியைக் கண்டு அவர் திகைத்துப் போனார். ஒரு நிமிடம் அவர் தளர்ந்து போனாலும் அடுத்த நிமிடம் அவருக்குள் இருந்த தாய் உணர்ந்தார். மகனை காக்க வேண்டும். குடும்பத்தின் மரியாதையை காக்க வேண்டும். அவரது கண்கள் ஒரு வேட்டை மிருகத்தைப் போல ஃபாத்திமாவை நோக்கி திரும்பின.
அவள் முழுமையான ஒரு இரையாக இருந்தாள். அவர்கள் ஜுனைதின் அருகில் சென்று அவனுடைய காதில் கிசுகிசுத்தார்கள். எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் சொல்வதைப் போல செய்தால் போதும். அவர்கள் காவல்துறையை அழைத்தார்கள். விம்மலுடன் அவர்கள் சொன்னார்கள், ஐயோ, எங்கள் வீட்டு வேலைக்காரி ஃபாத்திமா, அவள் பணம் திருடுவதை என் கணவர் கண்டுபிடித்தார். அதை கேள்வி கேட்டபோது அவள் அவரை தள்ளி கொன்றுவிட்டாள். ஆதாரமாக சுலைமான் சாஹிபின் லேப்டாப்பில் உள்ள திருட்டு காட்சிகளை அவர்கள் காவல்துறைக்கு காண்பித்தார்கள். பணக்காரியும் மரியாதைக்குரியவருமான அந்த பெண்ணின் கண்ணீரை காவல்துறை நம்பியது. ஏழையும் வேலைக்காரியுமான ஃபாத்திமாவின் பக்கத்தை கேட்க யாரும் தயாராக இல்லை. அவளை கைது செய்யும்போது, நான் இல்லை, நான் ஒன்றும் செய்யவில்லை என்று அவள் கதறி அழுது கொண்டிருந்தாள். ஆனால் அந்த குரல் அந்த அரண்மனையின் சுவர்களுக்குள் அழிந்து போனது. ஜுனைத் ஒரு வார்த்தை பேசாமல் குற்ற உணர்வால் நிறைந்த கண்களுடன் அம்மாவின் பின்னால் நின்றான். பெண்கள் சிறையின் குளிர்ந்த இருட்டறையில் ஃபாத்திமா தனியாக இருந்தாள். அவளுடைய தங்க நகைகள் கழற்றப்பட்டன. பட்டு ஆடைகளுக்கு பதிலாக முஷிந்த உடை வழங்கப்பட்டது. அவள் எல்லாவற்றையும் நினைத்தாள். நூறநாட்டில் உள்ள பள்ளியில் பாங்கு ஒலிக்கும்போது ஓடி சென்று தொழுத பெண்ணை. தந்தையின் வார்த்தைகள், ஹலாலாக கிடைக்கும் ஒரு ரூபாயின் பர்க்கத். அவளுடைய பயணம் எங்கே தொடங்கியது, எங்கே முடிந்தது? ஒரு தவறு அடுத்த தவறுக்கு, அது ஒரு பெரிய பாவக்கடலுக்கு அவளை கொண்டு சென்றது. பணத்தின் மினுப்பு அவளுடைய கண்களையும் இதயத்தையும் குருடாக்கியது. இருட்டறையின் மூலையில் அமர்ந்து பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவள் மனம் உடைந்து அழுதாள். அது பశ్చాத்தாபத்தின் கண்ணீராக இருந்தது. அவளுக்கு எல்லாம் இழந்து போயிருந்தது. ஆனால் அந்த இருளில் அவளுடைய இதயத்தின் மூலையில் எங்கோ தந்தையின் வார்த்தைகள் ஒரு மெல்லிய ஒளியைப் போல மின்னின. ஹலாலாக கிடைக்கும் ஒரு ரூபாய் ஹராமாக கிடைக்கும் ஆயிரம் ரூபாயை விட பெரியது. அந்த ஒளியில் அவள் தன் இழந்த ஆத்மாவை தேடிக் கொண்டிருந்தாள். பெண்கள் சிறையின் குளிர்ந்த தரையில் சுருண்டு கிடக்கும்போது பாத்திமாவுக்கு நினைவு வந்தது. நூறநாட்டில் உள்ள வீட்டில் அம்மாவின் வெப்பமாக இருந்தது. இங்கே ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகம் போல நீண்டது. முதல் வாரங்களில் அவளுக்கு பைத்தியம் பிடிக்கும் போல இருந்தது. ஒரே அறையில் பலவித குற்றங்கள் செய்த பெண்கள். அவர்களின் கரடுமுரடான பேச்சும் பார்வையும் அவளை பயமுறுத்தின. அவள் யாருடனும் பேசாமல், உணவு உண்ணாமல் ஒரு மூலையில் ஒதுங்கியிருந்தாள். உறக்கத்தில் அவள் திடுக்கிட்டு எழுந்தாள். சுலைமான் சாஹிபின் கொடூரமான சிரிப்பும் ஜுனைதின் உதவியற்ற முகமும் அவளை வேட்டையாடின. அவளுடைய கூண்டில் ஒரு முதிய பெண் இருந்தாள், ரஹ்மதாத்தா. கொலை குற்றத்திற்காக ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறவர்.
அவரது முகத்தில் எப்போதும் ஒரு அமைதி இருந்தது. அவர்கள் பாத்திமாவின் நிலையைக் கண்டார்கள். ஒரு நாள் அவர்கள் அவளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் நீட்டினார்கள். மகளே, அழுது பயனில்லை. செய்த தவறுக்கு இறைவனிடம் மன்னிப்பு கேள். செய்யாத தவறு என்றால் அதற்கும் அவனிடம் ஒரு கணக்கு இருக்கும். பாத்திமா அவர்களின் முகத்தை பார்த்தாள். முதல் முறையாக யாரோ ஒருவர் தன்னிடம் கருணையுடன் பேசுகிறார்கள். அவள் கதறி அழுது கொண்டு தன் கதையை முழுவதும் அவர்களிடம் சொன்னாள். எல்லாம் கேட்டு முடித்த பிறகு ரஹ்மதாத்தா ஒரு நீண்ட பெருமூச்சுடன் சொன்னார். உன் கதையில் நிறைய தவறுகள் உள்ளன மகளே. ஆனால் மிகப்பெரிய தவறு சோதனைகள் வந்தபோது நீ இறைவனை மறந்து விட்டாய் என்பது. பொறுமையை விட்டு எளிய வழிகளைத் தேடி சென்று விட்டாய். அவர்களின் வார்த்தைகள் ஒரு சவுக்கடி போல பாத்திமாவின் இதயத்தில் பதிந்தன. ஆம், அதுதான் உண்மை. ரஹ்மதாத்தாவின் உதவியுடன் அவள் மெதுவாக வாழ்க்கைக்கு திரும்ப முயற்சித்தாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவள் மீண்டும் நிஸ்காரப் பாயில் நின்றாள். முதலில் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. ஆனால் மெதுவாக மெதுவாக சுஜூதில் விழுந்து அழும்போது அவளுடைய இதயத்தின் பாரம் குறைவது போல தோன்றியது. சிறையில் உள்ள நூலகத்தில் இருந்து அவள் ஒரு குரானை எடுத்தாள். தூசி படிந்த அந்த பக்கங்களை அவள் மீண்டும் படிக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு வசனமும் அவளுடன் பேசுவது போல தோன்றியது. பச்சாத்தாபத்தின் கதவுகள் எப்போதும் திறந்திருப்பதை அவள் உணர்ந்தாள். வெளியே அந்த பெரிய அரண்மனை ஒரு சுடுகாடு போல அமைதியாக இருந்தது. சுலைமான் சாஹிபின் மரணத்திற்குப் பிறகு சுபைதா அந்த வீட்டின் ஆட்சியை ஏற்றார். அவர்கள் மகனை எல்லாவற்றிலிருந்தும் காப்பாற்றினார்கள். வணிக பேரரசை அவர்கள் பார்த்து நடத்தினார்கள். சமூகத்தில் அவர்கள் மேலும் மரியாதைக்குரியவராக ஆனார்கள். ஆனால் மூடிய அறைகளில் அந்த தாயும் மகனும் உயிரற்ற உடல்களாக இருந்தார்கள். ஜுனைத் மதுவில் அடைக்கலம் தேடினான். இரவுகளில் அவன் அப்பாவின் கதறலையும் பாத்திமாவின் அழுகையையும் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தான். கண்ணாடியில் பார்க்கும்போது அவனுக்கு தன் முகத்தின் மீது வெறுப்பு தோன்றியது. ஒரு கொலையாளி, ஒரு துரோகி. பாத்திமாவின் உதவியற்ற முகம் அவனுடைய தூக்கத்தை கெடுத்தது. அவள் எங்கே இருக்கிறாள்? என்ன செய்கிறாள்? தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அம்மாவுக்கு பயந்து அவன் எதற்கும் முயலவில்லை.